மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளை நம்மளால் ஹெல்த்தியாக வளர்க்க முடியும். இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஆர்கானிக் ஹோம்மேட் ஃபர்டிலைசரில் நைட்ரோஜன் சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால செடிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்கும். இதில் பயன்படுத்தியிருக்க வாழைப்பழத்தூளில் ஃபாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்கிறதுனால நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். இந்த லிக்விட் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் கடலை மாவு, 5 to 6 வாழைப்பழத்தோல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 3 நாளைக்கு நிழல்ல அப்படியே வச்சுருங்க. 3 நாளைக்கு பிறகு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃபில்டர் பண்ண ஃபர்டிலைசர்லேருந்து நீங்கள் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சம அளவில் 6 மடங்கு தண்ணி கலந்துட்டு மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய ரோஜா, மல்லி, முல்லை, செம்பருத்தி இந்த மாதிரி நீங்கள் எல்லா வகையான பூச்செடிகளுக்கும் காய்கறி செடிகளுக்கும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்தும் போது மண் லைட்டாக காஞ்சிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபர்டிலைசர் நீங்கள் மாதத்தில் 2 முறை பயன்படுத்தினாலே போதும், இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.